அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம இந்த அரங்கத்துல நம்ம நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவர் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்துடைய நிறுவன தலைவர் திரு ஈசன் அவர்கள் வந்திருக்காரு. அவரை பத்தி சொல்லணும்னா, குறைந்த நாட்களே சங்கம் ஆரம்பிச்சு இருந்தாலும் கூட பல்வேறு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல அதிகப்படியா கலந்துக்கிட்டு அதுல பொதுமக்களுக்காக வெற்றியும் பெற்றிருக்காருன்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம நேர்காணல் அரங்கத்துக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட விவசாய சார்ந்த கேள்விகளும் பல்வேறு கேள்விகளும் இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம், இதுல கல்குவாரியிலிருந்து கல்குவாரி சட்டவிரோதமான கல்குவாரியிலிருந்து கல்லிறக்கும் போராட்டத்திலிருந்து விவசாயிகளுக்காக பல்வேறு போராட்டம் ஆர்ப்பாட்டம் திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள்ல பண்ணிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் கேட்கறது, இப்ப இப்ப இருக்கிற அரசு இவ்வளவு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை எடுத்து முன்னெடுத்து மக்களுக்காக போற இந்த விவசாய சங்கத்துக்கு ஏதாவது அரசு செவி சாய்க்கிறதா, இல்ல குறைந்தபட்ச கோரிக்கையாவது ஏத்துக்கிறதா?
My Tamil twenty four into seven நிறுவனத்திற்கும் நேயர்களுக்கும் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தினுடைய அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த இப்போ நீங்க சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே, இப்போ கனிம வள பிரச்சனை, அது ஒரு மாஃபியா தொழில். அதுல அரசியல்வாதிங்க, கல்குவாரி உரிமையாளர்கள்ல இருந்து அரசு அதிகாரிகள்ல இருந்து அரசியல்வாதிகள்ல இருந்து எல்லாருக்கும் அதுல ஒரு பங்கு இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஒரு யூனிட் எம் சாண்டு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. இந்த நாலாயிரம் ரூபாய் பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு பொலிட்டிக்கல் டாக்ஸ்ன்னு சொல்லுவோம். மறைமுகமாக எல்லாரும் மாசமான போய் மாமூல் வாங்கிக்கிறாங்க. அப்ப அவங்களோட விலை எதன் மீது விற்கப்படும்? அந்த எம் சாண்டு மேல, அந்த கருங்கல் மேல, அந்த ஜல்லி மேலதான் வைக்கப்படும். அப்ப இப்படி எல்லாரும் போய் மாசமான சட்டவிரோதமும் வசூல் பண்ணக்கூடிய அந்த செலவு என்பது எம் சாண்டு மேல வைக்கப்பட்டு மக்கள் மீது சுமத்தப்படுகிறது. அப்ப இந்த தொழில் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, நீண்ட காலமா. இதுக்கு முன்னாடி மணல்ல நடந்துச்சு, இப்ப எம் சாண்டு பி சாண்டு கருங்கல்ல நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரிதான் செங்கல்லையும் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கனிம வளம் என்பது உலகளவில் ஒரு மாஃபியா கும்பல் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கிறது.
இல்ல பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த கல் இறக்குற பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து திரு சீமான் அவர்களை இறக்குறதை வச்சு கல்லை வந்து இறக்குறது குற்றம், கல்லுங்கிறது ஒரு போதை பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது யாரு எனக்கு அடுத்த இதுக்கு வரோம். இப்ப நாங்க கேட்கறது, கல் என்பது விவசாய உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் விவசாய உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கல் என்பது உணவா போதையா?
மிகச்சிறப்பான கேள்வி. கல் என்பது நம்முடைய மரபு உணவு அது போதைப் பொருள் அல்ல, அது போதைப் பொருள் அல்ல. எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. சாதாரணமா நம்ம ஒயிட்னர் விற்கிறாங்க, அந்த ஒயிட்னர் குடிச்சா கூட போதை வருது.
போதும்,
குழந்தைகளுக்கு சளி மருந்து வச்சிருக்காங்க, அதை அதிகமா குடிச்சா கூட போதை வரும்.
அதிகமா கொடுத்தா போதும்,
அப்போ நீங்க எதையுமே அளவா எடுத்துக்கொண்டால் உணவு, அளவுக்கு மீறி எடுத்துக்கொண்டால் அது விஷம். வெறும் சாப்பாடை சமைச்சு அதை மட்டுமே சாப்பிட்டாலும் மூணு வேளை சாப்பிட்டாலும் அது வாந்தி ஆயிடு, உடம்புக்கு ஒத்துழைக்காது. வெறும் பருப்பு மட்டுமே நீங்க சாப்பிட்டாலும் அது வாந்தி ஆயிடு, ஒத்துழைக்காது.
ஜீரணிக்காது.
எல்லா உணவுகளிலுமே ஒரு அளவு இருக்கிறது, சரிங்களா? ஆனாலும் இந்த கல்லுல பாத்தீங்கன்னா ஐந்து சதவீதத்தை தாண்டி ஆல்கஹால் கிடையாது. ஐந்து சதவீதத்துக்குள்ள ஆல்கஹால்னு ஒண்ணு இருக்கும்போது அது உணவுப் பொருள் தான் அப்படிங்கிறது தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் தெளிவா சொல்லியிருக்குது.
இந்த ஐந்து சதவீத ஆட்கள்
இன்னொன்னு இன்னொன்னு கல்ல வந்து உணவுப் பொருள்னு அது சொல்லி அதுக்கு எல்லா உணவுப் பொருளுக்கும் ஒரு குறியீட்டு எண் கொடுத்துருக்காங்க, கோடு நம்பர். கல்லுக்கு கே ஜீரோ ஜீரோ ஒன்னு கோடு நம்பரே கொடுத்துட்டாங்க மத்திய அரசாங்கத்தோட ஆராய்ச்சி நிறுவனம். ஏன்னா இருபத்தி மூணு சத்துக்கள் உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சாதாரணமா கொண்டு வரக்கூடிய எத்தனால அதுல கலர் கலர் வண்ண பல வண்ண பொடிகளை கடந்து பாட்டில மாத்தி மாத்தி அடைக்கிறாங்க. அதுல ஐம்பது சதவீதம் ஆல்கஹால் இருக்குது. பீர்ல நான் பன்னெண்டு சதவீதம் ஆல்கஹால் இருக்குது. அரிசி கஞ்சி ஊற வச்சு நீங்க புளிச்ச மாவு ரெண்டு சதவீதம் ஆல்கஹால் இருக்குது. பழைய சோத்தோட ஒன்றரை சதவீதம் ஆல்கஹால் இருக்குது. அப்ப ஆல்கஹாலோட அளவு வச்சு முடிவு பண்றதை விட அதுல இருக்கிற சத்துக்களை வச்சு முடிவு பண்ணணும். இப்ப நீங்க பிரா பீர் பிராந்தியில வந்து உடலுக்கு தீமை செய்யக்கூடிய அனைத்து ரசாயனங்களும் அதுல இருக்குது. ஆனா கல்லுல உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய இருபத்தி மூணு சத்துக்கள் இருக்குது. சத்துக்களா விஷமா, உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய தீமை செய்யக்கூடியதா, இப்படி நீங்க பகுத்து பார்க்கும்போது அதை அளவோடு உண்ணும்போது அது ஒரு உணவு பொருள்.
இல்ல, திரு புதிய தமிழக கட்சியோட தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவருடைய வீடியோ தான் இப்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு. உங்களை உங்களுடைய அமைப்பை வச்சு. அவர் அவர் ஒரு மருத்துவர். அவர் என்ன சொல்றாரு, இல்ல இது வந்து விஷம்தான், இது போதை உணவு தான், இது இதை குடிக்கும் போது நாள்பட நாள்பட வந்து அவங்க குடிக்க அடிமையாயிருவாங்க, இது ஒரு தவறான செயலு, இனிமேல அந்த கல்லு இறக்குறது அந்த மாதிரி போராட்டங்களை நிறுத்தணும், தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இன்னைக்கு இவரை போன்ற மருத்துவம் படித்த மருத்துவர்கள் ஆரம்ப காலத்துல நாமளும் சிறுதானியங்களை சாப்பிட்டு இருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம்? ராகி களி, சோள கஞ்சி, கம்பு சோளம் சாப்பிட்டு இருந்தோம்.
கம்பு, சோளம்,
நம்மளை அரிசிக்கு மாற சொன்னது இவங்க தான் மாற சொன்னாங்க. அதுவும் புதுசா வரக்கூடிய இந்த வீரிய ரக விதைகள் ஹைபிரிட் வெரைட்டிக்கு இவங்க தான் மாற சொன்னாங்க. நம்ம மாறணும். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? சோள கஞ்சி சாப்பிடுங்க, ராய்க்களி சாப்பிடுங்க, பழைய நிலைமை கொண்டு போய் சொல்றாங்க.
பழைய நிலைமை சொல்றாங்க.
அப்ப இவங்களை நம்ம அரிசியை திணிச்சு நம்ம நோயாளியாக்கி பல வணிகங்களை பார்த்தவங்க அவங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் கடலை எண்ணெய் சாப்பிடாதீங்க, தேங்காய் எண்ணெய் சாப்பிடாதீங்க, மாரடைப்பு வந்துடும் சொல்லி நம்மகிட்ட பிரச்சாரம் பண்ணாங்க. எல்லா மருத்துவரும் சொன்னாங்க, பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுனாங்க, போய் ரீஃபண்ட் ஆயில் சாப்பிடு, ரீஃபண்ட் ஆயில் சாப்பிடு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மளுடைய மரபு நிலக்கடலையும் தேங்காய் எண்ணெயும் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, நம்ம உணவுல இருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. இது என்னாச்சு, வெளிநாட்டு பாம் ஆயில் புடிச்சுக்கிச்சு, சூரியகாந்தி ஆயில் புடிச்சுக்கிச்சு, சன்ஃபிளவர் ஆயில் புடிச்சுக்கிச்சு நம்ம சந்தையை. இன்னைக்கு நோயாளி இன்னைக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் குறைஞ்சிருக்கா, ஹார்ட் அட்டாக் நின்று இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க செக்கு எண்ணெய் சாப்பிடுங்கிறாங்க. ஆக இந்த மருத்துவர்கள் என்பது மருத்துவம் படித்திருந்தாலும் இவர்கள் எல்லாம் காசுக்காக பணத்துக்காக. இந்த மருத்துவர்கள் நேர்மையானவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் ஏன் மருந்து கம்பெனியோட பேர் எழுதுற? மருந்தோட பேரை தானே எழுதணும், பேரசிட்டமால் பேரசிட்டமால் பேர் தானே எழுதணும், நீ ஏன் மருந்து கம்பெனியோட பிராண்ட் பேர் எழுதுற? ஆக இவங்க எல்லாமே நேர்மை என்பதை தாண்டி தர்மம் என்பதை மீறி தங்களுடைய வணிகத்துக்காக, பணத்துக்காக, லாபத்துக்காக, கொள்ளை லாபத்துக்காக, நிறுவனங்கள் தரக்கூடிய கையூட்டுக்காக நம்மளை நோயாளியாக்கியவர்கள். இந்த வழியில வந்தவர் தான் மருத்துவர் கிருஷ்ணசாமி. இவர் சொல்றாரு, சிலப்பதிகாரத்துல படிச்சீங்களா, திருக்குறள்ல படிச்சீங்களா, கல்லுண்ணாமை பத்தி சொல்லியிருக்காங்கிறாரு. அதே இன்னொரு பக்கம் அவ்வை பாட்டி இருக்கிறாங்க, அதியமான் இருக்கிறாங்க. இரண்டு பேரும் கல்லுண்டு கவிதை பாடியது குறித்து தமிழ் வரலாற்றுல இருக்குது. அதை ஏன் இவர் படிக்கல? நான் கேட்கிறேன், கல்லுல இருபத்தி மூணு சத்துக்கள் இருக்குதுன்னு தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது சொல்லியிருக்கு. நீங்க கல் எடுத்து கொண்டு கொடுத்து ஆய்வு பண்ணுங்க. இன்னொன்னு சொல்றாரு, ஒரு கல்லு சாராயம்ங்கிறார். சாராயம் வேறு, கல்லு வேறு. கல் என்பது என்னது? இயற்கையாக தென்னம்பாலை, பனம்பாலை, ஈச்சம்பாலையில இருந்து ஊறக்கூடிய ஒரு வடி நீர். அது நொதிக்குது, உடம்புக்கு சத்துக்களை உருவாக்குது. சாராயம் என்பது என்ன? போதைக்காக காய்ச்சக்கூடியது, அது உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. ரெண்டையும் சேர்த்து பேசுறாரு பாத்தீங்களா? பொதுவாகவே வந்து இவரை போன்ற அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுல இந்த டாஸ்மாக் அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம். யார் இவங்க அரசியல்வாதிகள்லாம்?
டாஸ்மாக்.
டாஸ்மாக் அரசியல்வாதிகள், டாஸ்மாக் கைக்கூலிங்க. இந்த பீரு, பிராண்டி, விஸ்கி விற்கக்கூடிய அந்நிய நிறுவனங்களுக்கு இவ அதுகிட்ட காசு வாங்கிட்டு இவங்க அரசியல் நடத்துறாங்க. இது ஒரு மாஃபியா தொழில். நம்ம எப்படி ஆரம்பத்துல கனிமவளம் ஒரு மாஃபியா தொழில் சொன்னோமோ, இது ஒரு மாஃபியா தொழில். இவங்கிட்ட கையூட்டு வாங்கி அரசியல் கட்சி நடத்துறவங்க. தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சி வந்து நாங்க பூர்ண மது விலக்கை ஆதரிக்கிறோம், அதுதான் எங்கள் கொள்கை, இனிமே அந்த கொள்கையோட ஒத்த கொள்கையோட அரசியல் கட்சியோட மட்டும் கூட்டணி எப்படி அரசியல் கட்சி என்னைக்கா சொல்லியிருக்கா? கிருஷ்ணசாமி சொல்லுவாரா? சொல்ல மாட்டார், சொல்லவே மாட்டார். அஇஅதிமுக ஒரு கூட்டணி வச்சுக்குவாரு. அவங்க டாஸ்மாக் நடத்திட்டு இருந்தாங்க பத்து வருஷம். அது வருமானத்துல நோட்டு சீட்டெல்லாம் வாங்கிட்டு தேர்தலுக்கு போயிடுவாரு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சொல்லுவார், வெளிநாட்டு முதலாளிகளுக்கு போகக்கூடிய காசுக்கு ஓகேங்கிறாரு. இந்த கல்லை விற்பதால இருபத்தி மூணு வகையான சத்துக்கள் குறைந்த விலையில மக்களுக்கு கிடைக்கும், கிராம பொருளாதாரம் உயரும். அதனால இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இவருக்கு தேவை மருத்துவர், இவருக்கு தேவை என்ன தேவை? நோயாளிகள் தேவை. நோய் இன்னைக்கு ஒரு சாதாரண பி காம்ப்ளெக்ஸ் ஒரு சாதாரண சத்து மாத்திரை இருக்கு. வருஷத்துக்கு மூவாயிரம் கோடிக்கு இந்தியாவில் விற்கிது. எவ்வளவுக்குங்க?
உணர்வு.
இந்த மாத்திய மருந்து இந்த மருத்துவர்கள் எழுதுறதே இவங்க தான் பிரிஸ்கிரைப் பண்றது. ஒவ்வொரு மருந்தோடய பி காம்ப்ளெக்ஸ் சேர்த்து சேர்த்து எழுதுவாங்க, சாப்பிடுங்க. கல்லுல பி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப அதிகமா இருக்குது. சோ ஒரு மருத்துவராக, மருந்து நிறுவனங்களுடைய கைக்கூலியாக, டாஸ்மாக் நிறுவனங்களுடைய கைக்கூலியாக ஒரு வேலை செய்கிறார். அதுதான் நாங்க ரொம்ப தெளிவாக கொண்டது. இவர் மருத்துவர்கள் ஒரு போலி மருத்துவர் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
நீங்க அவரை போலி மருத்துவர் சொல்றீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் திரு ஈசன் அவர்கள் பேசுறது அந்த விவசாய சங்கம் வந்து விவசாய சங்கமே ஒரு போலியான சங்கம். அவர் வந்து தன்னை ஒரு வழக்கறிஞரா சொல்லிட்டு இருக்காரு. அவர் படிச்சாரா இல்லையாங்கிறது தெரியல அப்படிங்கிறது சில சர்ச்சையாவே கூட ரெண்டு மூணு நாளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து போலி சங்கம்னு உங்களை பத்தி சொல்றேன்.
இதுல சர்ச்சைக்கு இடம் இல்லை. நான் வந்து சென்னை சட்டக்கல்லூரியில ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு மூன்று ஆண்டுகள் சட்டம் படிச்சவன். தமிழ்நாட்டு அளவுல நடந்த சட்டக்கல்லூரிகள் நுழைவுத் தேர்வுல எட்டாவது இடம் பெற்ற மாணவன் நான். அதன் அடிப்படையில் தகுதி அடிப்படையில் சென்னை சட்டக்கல்லூரியில இடம் பிடிச்சு மூன்று ஆண்டுகள் படித்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துடைய உறுப்பினராக நான் இருந்து தனியாக அலுவலகம் போட்டு தொழில் செய்தவன். வ உ சிதம்பரனார் பேர்ல வ உ சி வழக்கம் என்ற பெயர்ல நடத்தினவன். அந்த பத்து ஆண்டுகள்ல அதிகமான வழக்குகள் விவசாயம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் தான் நான் நடத்தினவன். சரிங்களா? இவர் எனக்கு ஒண்ணு சான்று கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே இணைவெளியில் இருக்குது. நீங்க உயர்நீதிமன்றத்துல போய் ஈசன் பெயர் அடிச்சீங்கனால எத்தனையோ வழக்குகள் வரும், தீர்ப்புகள் வரும். நிறைய லா ஜேர்னல்ஸ்ல பதிவு செய்யப்பட்ட தீர்ப்புகள் நம்மகிட்ட இருக்குது. விவசாயிகளுக்கு அத்தனை வழக்குகள் நம்ம நடத்தி இருக்கிறோம். ரெண்டாவது, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தோட நிறுவனர் நான் இருக்கிறேன். அது ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பு. அது தலைமை அலுவலகம் திருப்பூர்ல அகத்தின் வளாகத்துல பல்லம் சாலையில இயங்கிட்டு இருக்கு. பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம், இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசே பல்வேறு முறை எங்களை அழைச்சு பேசுது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த சிபில் புரட்சியில இருபத்தி ஐந்து மாவட்டங்கள்ல மனு கொடுக்கிற இயக்கத்தை நடத்தணும். விவசாய வீர வணக்கனால இருபத்தஞ்சு மாவட்டங்கள் நடத்த போறோம். நான் கல் கோரிக்கைக்கு கூட முப்பது மாவட்டங்கள் ஒரே நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணேன். இந்த அமைப்பு வந்து போலின்னு சொல்றானா, போலிகள் தான் உண்மைகளை பார்த்து பயப்படும், போலின்னு சொல்லும். அதனால இவரை போன்ற ஆட்கள் சொல்றது பத்தி எல்லாம் மக்கள் கவலைப்பட மாட்டாங்க. இவர் போலின்னு மக்களுக்கு தெரியும். இவர் ஏற்கனவே மக்கள் மன்றத்துல ஒரு தூக்கி காலி பண்ணிட்டாங்க. அதனால இவர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி போலி அவர்களுக்கெல்லாம் சங்கம் அச்சப்படப்படாது, இதை மக்கள் நம்ப மாட்டாங்க, விவசாயிகள் நம்ப மாட்டாங்க.
இல்ல அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு முறை சீமான் போட்ட ஆட்கள் வந்து கல்ல இறக்குனாங்கன்னா நூறு அருவாளோட வருவான்னு அவர் சொல்றாரு. அதுக்கு திரு சீமான் அவர்கள் அருவாளவே தூக்கி காமிச்சு விவசாய சங்கம் சரி திரு சீமான் அவர்கள் ஆயிரம் அருவாளோட போவோம், அருவாள் அருவாள் அப்படின்னு சொன்னா இது ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி தானே இருக்குது, இது ஒரு கலவரத்தை போல.
இல்ல இல்ல உண்மைதான். அருவாள்னு சொல்றது வன்முறை தூண்டுறதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. அருவாளை பயன்படுத்துறேன்னு சொல்றது வன்முறை தூண்டுறதுதான். முதல்ல வன்முறை தூண்டுனது யாரு?
கிருஷ்ணன் தானே சொன்னாரு, நூறு அருவாளோட வருவேன், கல் இறக்கிருவியா, நான் உன்னை இறக்க விட்டுருவனா பாத்துலாம்னு அவர் தானே சொன்னாரு. அப்போ தற்காப்பு என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஒருத்தர் உங்களை கொல்ல வராருன்னா திருப்பி அவரை தாக்குவரும் கொல்லுவரும் உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டமும் குற்றவியல் சட்டமும் உங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்குது. அப்போ ஒருத்தர் என் உரிமையை பறிக்க வரும்
இல்ல, அது வந்து முறையா அரசுகிட்ட எழுதி நீங்க பாதுகாப்பு வாங்கிக்கணும். அதுக்கு உண்டான ஆயுதங்களை அரசு மூலியமா பெற்றுக்கிறமே தவிர தற்காப்புக்காக பாதுகாக்கணும்னா அருவாளை யார் வேணாலும் எடுத்துட்டாலும் அது ஒரு கலவரம் ஆயிடும்.
இல்ல சார், அருவாளை யாரு எதுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். தேங்காய் வெட்டுறதுக்கு எடுக்கிறோம், தட்டை இருக்கிறதுக்கு எடுக்கிறோம், மரம் வெட்டுறதுக்கு எடுக்கிறோம். இதெல்லாம் நல்ல நோக்கத்துக்காக அருவாளை பயன்படுத்தணும். அதே போல தற்காப்புக்காக அருவாளை பயன்படுத்துவது தவறே கிடையாது. அவர் ஒரு நூறு அருவாளோட எங்க தோட்டத்துக்கு நுழையிறாருன்னா அப்ப எங்க அருவாள் சும்மா இருக்க முடியுமா? எங்க உயிரை காப்பாத்திக்க வேண்டாமா? எங்க உரிமையை மீட்டுக்க வேண்டாமா? அப்ப ஒரு நூறு அருவாளோட வருவாருன்னா அரசாங்கம் அவரை தடுத்து கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும். அருவாள் தூக்கிட்டு வருவேன்னு சொல்லி பேசுறது அருவாள் வழக்கு போட்டிருக்கு, அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. ஏன்னா இது டாஸ்மாக் அரசாங்கம் தானே. அப்ப
அப்ப அவர் அருவாளோட வரணும்னா உங்களை பாதுகாப்பு நீங்களும் அருவாளோட
ஆஹ் வேற வழி. அப்ப அவர் என்ன வெட்டுவார் நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவர் வெட்டுற வரைக்கும் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
அவரு போலியான அரசியல்வாதி அப்படின்னா நீங்களும் அருவாள் எடுத்துட்டு போனா அப்புறம் அந்த வன்முறை அது சரியானது.
சார், அரசியல் வேறு, ஆயுதம் கொண்டு தாக்குவது வேறு. ஒரு ஆயுத தாக்கல் நடத்துறதுக்கு அவர் வருவேன்னு சொல்லும் போது திருப்பி என்னை பாதுகாக்கிற உரிமை எனக்கு உண்டு. அவர் ஒரு ஆயுதம் கொடுத்தா பத்து ஆயுதம் நான் வச்சிருப்பேன். புரியுதா உங்களுக்கு? நான் என்னை பாதுகாக்க வச்சிருக்கேன், அவர் என்னை தாக்கறதுக்கு கொண்டு வர்றேங்கிறார். அப்ப என்ன தாக்க வருவேன்னு சொல்லும் போது, அறுவர் வருவேன்னு சொல்லும் போது காவல்துறை என்ன பண்ணுச்சு? வழக்கு போட்டுச்சா? நடவடிக்கை எடுத்ததா? எது மேல ஏன் வேடிக்கை பார்க்குது? ஏன்னா இவரும் டாஸ்மாக் கைக்குள், இதுவும் டாஸ்மாக் அரசாங்கம், ரெண்டு பேத்துக்கும் ஒரு கல்ல கூட்டு இருக்குது. அதனாலதான் இவங்க ஊக்குவிச்சு பாக்குறாங்க. இதே இதே முதல்ல நாங்க பேசுறதுன்னு வச்சுக்கோங்க, உடனே எங்க மேல வழக்கு போட்டிருப்பாங்க, கைது செஞ்சிருப்பாங்க, சிறையில் அடைச்சிருப்பாங்க. ஆயுத கலாச்சாரத்தை ஊக்குவதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கோம். இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சா? வரல. அதனால தற்காப்பு உரிமை எங்களுக்கு இருக்குது. அதை நாங்க எங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு, உடமையை காப்பாத்திக்கிறதுக்கு நாங்க பயன்படுத்த ஆகணும். எங்களுக்கு வேற வழி கிடையாது. எங்களுக்கு வாழும் உரிமை சம்பந்தப்பட்டது.
இப்ப கிருஷ்ணசாமி போட்ட சில தலைவர்கள் மட்டும் ஒரு ஒரு ஒருவர் மட்டும் சொன்னா கூட பரவாயில்ல. இப்ப திரு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கல் என்றால் சொல் போதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அவரு ஒரு கட்சியோட தலைவர் தானே. அப்ப தொடர்ச்சியா சில பேர் போதை போதைன்னு சொல்லும் போது அது போதை பொருள் மாதிரி ஆயிருது இல்லைங்களா? இப்ப இதை வந்து இப்ப முந்த காலத்துல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்லயே கல்லு கடை இருந்துச்சு, சாராய கடைக்கு பதில் கல்லு கடை இருந்துச்சு. அப்ப அது ஒரு போதை பொருள் தானே. அதுக்கப்புறம் சாராய கடை இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒயின் ஷாப்பா ஏற்பட்டுச்சு. இன்னைக்கும் போதை பொருளா தானே கேரளாவுல கல் விற்கப்படுகிறது. அது உணவா போதை பொருளா? மறுபடியும் அதே கேள்வி.
மீண்டும் மீண்டும் அதே கேள்விக்குள்ளதான் வர்றீங்க. இந்த சமூகம் அந்த கேள்வியில இருக்குது. நான் தெளிவா சொல்லிட்டேன், அதை அளவாக எடுத்துக்கொள்ளும் வரை அது ஒரு உணவு. அது மட்டும் இல்ல, எல்லா உணவுப் பொருளுமே நீங்க சர்க்கரை கூட அதிகமா சாப்பிட்டா வாமிட் ஆயிரும். சர்க்கரை கூட அதிகமா சாப்பிட்டா வாமிட், உடல் ஏத்துக்காது. ஆக எதையுமே அளவா எடுத்துக்கும் வரைதான் அது உணவு. அதிகமாகவே எடுத்துக்கிறதாக வச்சுட்டாலும் அல்ல ஆல்கஹால் இருக்கிறதாக நீங்கள் கற்பனை செய்து கொண்டாலும் அதனால உடலுக்கு எந்த தீமையுமே கிடையாது.
அது நஞ்சு.
அது சாப்பிடறதுல ஈரல் கெட்டு போகுதா?
நுரையீரல் கெட்டு போகுதா? இல்ல இரைப்பை கெட்டு போகுதா? சுவாச பிரச்சனை வருதா? இல்ல கல்லீரல் பிரச்சனை வருதா? இல்ல கணைய பிரச்சனை வருதா? என்ன பிரச்சனை வருது? கல்லு குடிச்சிட்டு போய் எங்காச்சும் கொலை பண்ண பாத்திருக்கீங்களா? கல்லு குடிச்சு ஒருத்தர் செத்து போனவங்க பாத்திருக்கீங்களா? கள்ளச்சாராயம் கூட செத்து போன பாத்திருக்கிறீங்க, டாஸ்மாக் சாராயம் கூட செத்து போய் கல்லு குடிச்சு எவனா செத்து போன பாத்திருக்கீங்களா? இந்த அரசு என்பது கல்லை மதுபானமாக மாற்றி விற்பனை செய்து அதுதான் தப்பு. அதுதான் அது ஒரு மரபு உணவு. மக்கள் விருப்பப்படுறவங்க குடிக்கட்டும், வர்ற வணிகம் வந்துட்டு இருக்க போட்டு அது விவசாயம் செய்யட்டும், பனையறிகள் செய்யட்டும் சொல்லி போட்டு அரசு அதை விட்டுருக்கணும். அரசாங்கம் அதை வணிகமாக்கியதான் தப்பு. அரசாங்கம் அதை வணிகமாக்கியதான் தப்பு. கேரளாவில் இருக்குது அப்படின்னா கேரளாவுல கல்லு குடிச்சு யாராச்சும் கலவரம் பண்ணி பார்த்திருக்கீங்களா? கேரளாவுல கல்லோட விற்பனையும் அதிகரிச்சுட்டே இருக்குது, டாஸ்மாக் விற்பனையும் அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த விற்பனைக்கு அந்த விற்பனைக்கும் பிரச்சனையே இல்லை. கல்லு குடிக்கிறவங்க இன்னொன்னு, காவல்துறையை போறீங்க, மது நல்ல பீர் பிரெட்ல சாப்பிட்டு போறீங்க, காவல்துறை இன்னும் சோதனை பண்றாங்க, ஊத சொல்றாங்க. ஊதுனீங்கன்னா நீங்க பீர் பிராந்தி குடிச்சிட்டு போனீங்கன்னா அதுல உங்களை எவ்வளவு பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குன்னு காட்டும். கல்லு குடிச்சிட்டு போய் ஊதுனீங்கன்னா அது காட்டாது. கல்லு குடிச்சு போய் ஊதுனீங்கன்னா அது காட்டவே காட்டாது. இப்போ பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம பகுதியில் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கல்லை ஒரு உரிமை போராட்டமா நடத்திட்டு இருக்கிறோம். கல்லுக்கு நல்லசாமி தலைவரோட வழிகாட்டுதல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விவசாய சங்கத்தில் என் எஸ் பழனிசாமி அவர்களுடைய வழிகாட்டுதல்ல கல் உரிமை போராட்டம் அங்க இறக்கிட்டு இருக்குது, விவசாயிகள் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் மீது காவல்துறை முட்டி உடைக்கிறது, பாலை இருக்கிறது, வழக்குல போட்ட சிறைகளுக்கு எல்லாம் அடைச்சு பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்க மேல போட்ட வழக்குகள் எல்லாமே நீதிமன்றம் விடுதலை. ஏன்னா கல் ஒரு போதை பொருள் அவங்களால நிரூபிக்கவே முடியல. அப்ப ஒரு அரசாங்கமே முடியல, தோத்துருக்கு போச்சு. ஏன்னா அரசாங்கம் போட்ட தடை என்பது அறிவியல் பூர்வமான தடை அல்ல, அது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்ட தடை. ஏன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலும் கல்லு தடை கிடையாது, உலக அளவுல எந்த நாட்டிலையும் தடை கிடையாது.
இப்ப
அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் போடுறாங்கன்னா இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது, அறிவியல் பூர்வமானதும் அல்ல. ஏன்னா அறிவியல் பூர்வமா இருந்தா எங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கும் கோர்ட். புரியுது உங்களுக்கு? காவல்துறையால கல்ல ஒரு போதை பொருள், போதை பொருள் இறக்குனாங்க, இந்த கல்லுல இத்தனை சதவீத ஆள்கள் இருக்கு நிரூபிக்க முடியாது நீதிமன்றத்துல, நிரூபிக்க முடியாம விடுதலை ஆயிட்டே இருக்கிறான். ஐம்பது வழக்கில் விடுதலை வாங்கினவங்க இருக்கிறாங்க, முப்பது வழக்கில் விடுதலை வாங்கினவங்க இருக்கிறாங்க. சோ விவசாயிகளே வந்து காவல்துறை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க, ஒத்துக்கொண்டு சில பேர் பயணம் கட்டு வருவாங்களே ஒழிய மேலே போராளிகள் போறோம், வழக்கு நடத்துவாங்க, விடுதலை பெறுவாங்க. இதுதான் தொடர்ச்சியா போயிட்டு இருக்குது.
ஓகே, இப்போ அரசால தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கிற ஒரு கல், ஆனா விவசாயிகள் மத்தியில அது வந்து உணவு பண்டம் தான், அது வந்து போதை கிடையாது. இது இப்ப இது அரசு தடை செய்திருக்கு. இதை நீங்க கல் போராட்டத்தை நடத்தியே தீர்வுங்கிற மாதிரி இருக்கு. இதுல ஜெயிச்சிட முடியும் நம்புறீங்களா? இல்ல அரசு எதிர்த்து ஜெயிச்சிட முடியுமா? இல்ல நீதிமன்றத்தில் போய் இதை முறையான வழக்கு பண்ணி இந்த கல்லர் போராட்டத்தை ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? கிட்டத்தட்ட நல்லசாமி ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட இருபது வருஷமா எனக்கு தெரிஞ்சு போராடிட்டு இருக்காருங்க. பல்வேறு சந்திப்புல அவர் நான் சந்திச்சிருக்கேன்.
இந்த போராட்டம் இன்னும் முப்பது ஆண்டுகளா நடக்குது. இது ஒரு உரிமை போராட்டமா நடக்குது. இப்போ நம்ம நாடு விடுதலை போராட்டத்தின் போது நம்ம நாட்டோட கடற்கரை ஓரம் இருக்க உப்பளங்கள்ல இருந்து உப்பு எடுக்கக்கூடாது, வரி செலுத்தணும்னு சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டுச்சு. எங்க உப்பை நாங்க எடுத்து சாப்பிடுறோம், நீ என்னடா வரி போடுறேன்னு சொல்லி போட்டு காந்தியடிகள் போய் தண்டியில போய் உப்பு அள்ளுனார். ரோஜா ராஜகோபாலாச்சாரியர் இங்கிருந்து வேதாரண்யத்துல போய் உப்பு அள்ளுனார். அதுபோக இந்த உணவுப் பொருளை இந்த அரசாங்கம் தடை செய்து வைத்திருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உணவு தேடும் உரிமையின் ஒரு அங்கமாக இதை வச்சிருக்குது. இது உணவுப் பொருளை அங்கீகரிச்சிருக்கிறது. எஃப்எஸ்எஸ்ஐல என்ன சொல்லியிருக்காங்க, ட்ரேட் மார்க் கொடுத்திருக்கிறாங்க இதுக்கு.
அப்ப நீதிமன்ற வழக்க முடிச்சிருக்கலாமே, உங்களுக்கு அனுமதி வழங்கி.
இதுதான் அரசியலமைப்பு சட்டத்துல அங்கேயே ஒரு சிக்கல் இருக்குது. இந்த மது விலக்கு, மதுபானம் என்பது மாநிலங்களுடைய கொள்கை முடிவா வச்சிருக்கிறாங்க.
ஓ
மாநில அரசுகளுடைய அவங்க விருப்புரிமை அதிகாரம், விருப்ப உரிமை, அவங்க நினைச்சா தடை பண்ண, நினைச்சா அனுமதிக்கலாம். இந்த மாதிரியான அதிகாரத்தை மாநில அரசுக்கு கொடுத்ததால அவங்க இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா மற்ற மாநில அரசுகள் உணவு தேடும் உரிமையின் ஒரு அங்கமாக அங்கீகரித்து எல்லா மாநில, பீகார்ல மது விலக்கு அமல் இருக்கு, டாஸ்மாக் அங்க கிடையாது. ஆனா கல்லுக்கு அனுமதி இருக்கு, கல்லை சாப்பிடலாம், குடிக்கலாம், விற்கலாம். நீங்க தெலுங்கானாவுல போய் பாருங்க, எல்லா முதல்வரும் கல்லை சாப்பிட்டு முதல் தேர்தல் பிரச்சாரத்தையே தொடங்குவாங்க. கல்லை சாப்பிட்டுதான் பெண்கள், ஆண்கள். ஏன் இப்ப சமீபத்துல ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க சகோதரி ஒரு நடைபயணம் போயிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் விவசாயிகள் கல்லு கொண்டு கொடுக்குறாங்க. எல்லா ஊர்லயும் வாங்கி ஒரு முறை கல்லை குடிச்சிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லா பக்கம் கல் உணவாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் டாஸ்மாக் நிறுவனங்களுடைய தொடர்ச்சியான அவதூறான பிரச்சனைத்தால் இது மதுபானமாக பார்க்கப்படுகிறது, மதுபானமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
ஓகே. இப்போ சில கருத்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப திரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த திரு அண்ணாமலை கூட ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. சீமான் போன்ற ஒரு கட்சியோட தலைவர்கள் ஏறி இறக்கி அந்த கல் போராட்டத்துல அவங்களே அந்த மாதிரி ஒண்ணு நிகழ்வு தேவையில்லை. ஒரு விவசாயி செய்யலாம். ஒரு விவசாயி பனை மரத்து மேல தென்னை மரத்து மேல ஏறி அந்த கல்லை இறக்கி விழிப்புணர்வை கொண்டு வரலாம். அதுல எங்களுக்கு தடை இல்லை, எங்களுக்கு எல்லாம் ஒத்து போறோம். ஆனா இது போன்ற தலைவர்கள் செய்யும் போது அது ஒரு ஒரு விதமான சர்ச்சைக்கு உள்ளாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. அப்ப சீமான் அவர்களே ஏறி இதை பண்ணது வந்து ஒரு ஒரு முக்கியமான சங்கடமா பார்க்கப்படுது இல்லையா?
அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் செய்த செயல் ஒரு சர்ச்சைக்குரியதை தவிர்த்திருக்கணும்னு சொல்லி அண்ணன் அண்ணாமலை கருத்து சொன்னார். அந்த கருத்து சொல்லும் போது எங்க போராட்ட பந்தல உட்கார்ந்து கருத்து சொன்னார்.
சரி,
சரிங்களா? அது அவருடைய கருத்து, அது அவருடைய கருத்து. அந்த கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் செய்ததை அன்புடன் வரவேற்கிறோம்.
சீமான் செஞ்சது சரின்னு சொல்ல
சரின்னு சொல்ற வரவேற்கிறோம். அண்ணன் அண்ணாமலை அவர்களும் எங்களுடைய கல் இயக்கத்தினுடைய மாநாட்டுக்கு வந்து கல்லு குடிச்சவர் தான், அதை ஆதரிச்சவர் தான். பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கையிலேயே கல்லு நாங்க ஆட்சிக்கு வந்தா கல் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுப்போம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையிலேயே சேர்த்துனாங்க.
அப்ப வரப்போற தேர்தலில் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்ல உங்க வங்கிகள் உங்க வாக்கு எல்லாமே சீமானுக்கு கொடுங்க?
ஐயா, இந்த தேர்தல் அரசியல் என்பது ஆரம்பத்தில் நாங்க உள்ள வர மாட்டோம்னு தெளிவா சொல்லிட்டோம். வாக்களிப்பது என்பது ஒரு குடிமகனுடைய கடமை. யாரை தேர்ந்தெடுப்பது என்பது அவனுடைய விருப்பம், அவனுடைய உரிமை. அதனால அரசியலமைப்பு சட்டம் காட்டியுள்ள வழிகாட்டுதலின்படி நாங்கள் வாக்காளர்களை எங்கள் ஓசில் நெருக்கடிக்கு ஆளாக்குவதில்லை. யாருக்கு வாக்களிக்கணும் என்பது அவர்களுக்கு தெரியும்.
யார் நமக்காக பேசுகிறார் என்பது அவருக்கு தெரியும். யார் நமக்கானவர் என்பது விவசாயிகளுக்கு தெரியும். விவசாயிகள் ஒன்று முட்டாள்கள் அல்ல, அவர்கள் அருமையான அரசியல் சிந்தனை படைத்தவர்கள். அவர்கள் சரியானவர்களுக்கு வாக்களிப்பார்கள் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
பல்வேறு பிரச்சனைகளை விவசாயிகள் கடன் முதற்கொண்டு இந்த மாதிரி உண்டான பயிர் பயிரிடுவது முதற்கொண்டு லோன் முதற்கொண்டு பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் பல ஆண்டு காலமா நசுக்கப்படுறாங்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு விதமான உண்மைதான். இது இதுக்கு தீர்வு தான் எப்போ கிடைக்கும்? இல்ல இது இதனுடைய விவசாய அமைப்புகள் இதுக்கு எப்படி எதை வழிநடத்தி கொண்டு போக முடியும்?
ஆஹ் உண்மையிலுமே விவசாயிகள் தொடர்ச்சியான நசுக்கிறதுக்கும் ஆளாக்குறாங்கன்னு நீங்க சொன்ன வார்த்தை வந்து உண்மையிலே எங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்குது. ஏன்னா அதான் உண்மையா இருக்குது. இப்ப நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து காங்கிரஸ் அது ரொம்ப மகிழ்ச்சி.
நானும் ஒரு விவசாயியுடைய மகன், அது அதுதான்.
அதனால அந்த உணர்வு உங்களுக்கு வருது. விவசாயியோட மகனா இல்லாட்டியும் விவசாய நுகர்வோர், இந்த வயிறு இருக்கு இல்லையா, சோறு போடுறோம்ல, எல்லோருக்கும் அந்த உணர்வு இருக்கிறது. விவசாயம் அல்லாதவங்களுக்கு அதிகமா உணர்வு இருக்குது. அந்த உணர்வு விவசாயம் நமக்கு அந்த உணர்வு ஒரு அளவா இருக்கிறது. எழு இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா உணவு பஞ்சம் வந்துச்சு, பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க, விவசாயில உழைக்க சொன்னாங்க, விதையை கொடுத்தாங்க, மின்சாரத்தை கொடுத்தாங்க, வட்டி மானியத்தை கொடுத்தாங்க, விதை மானியம் உரமானியம் எல்லாம் கொடுத்தாங்க, உழைக்க சொன்னாங்க, உழைச்சோம், உற்பத்தி பண்ணோம், சந்தைக்கு பொருளை கொண்டு வந்தோம், விலை இல்லை, கீழே கொட்டுறோம். அப்போ உற்பத்தி செய்யற பொருளுக்கு உற்பத்தி செலவு கூடுதல் ஒரு ஐம்பது சதவீதம், பத்து ரூபா செலவுன்னு ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து பதினஞ்சு ரூபாயா கொடுங்கன்னு சொல்லி பசுமை புரட்சியை கொண்டு வந்து எம் எஸ் சாமிநாதன் ஒரு குழுவை போட்டு அரசாங்கத்துக்கு அறிக்கை கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுத்தது. அன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசும் கொள்கை அளவில் இதை அமல்படுத்தவும் நாடாளுமன்றத்தில் சொன்னது. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சியும் சொன்னது, தேர்தல் அறிக்கையிலும் சொன்னது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறுல தொடங்கி இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினாலு வரைக்கும் அவங்க ஏமாத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பாரதிய ஜனதா எங்களை ஏமாத்திட்டு இருக்கு. இப்ப தேர்தல்
அப்ப மத்தியிலும் இரண்டு இரு கட்சிகளுமே விவசாயிக்கு துரோகம் செய்யும்.
துரோகம், மாநில துரோகம். ஏன்னா விவசாயம் மாநில பட்டியல் இருக்குது. இவங்களும் நிதி ஒதுக்குறதுக்கு, விலை நிர்ணயம் பண்றதுக்கு, கொள்முதல் பண்றதுக்கு எந்த தடையும் கிடையாது. இவர்களும் ஒரு போய் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆவின் மூலமா பாலை கொள்முதல் பண்றாங்களே, தமிழர் நுகர்பொருள் வாணிப கழகம் நெல்லை கொள்முதல் பண்றாங்கல்ல, அப்ப ஏன் விவசாயிகளோட எல்லா பொருளையும் கொள்முதல் பண்றவங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னைக்குமே மக்கள் விவசாய பொருள் விலையேறியதால் போராட்டம் ஆர்ப்பாட்டமும் செய்ததே கிடையாது. இவர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் தொடர்ச்சியாக விவசாயம் நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய அடிமைகளாக இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. விவசாயியுடைய வாழ்வாதாரம், முன்னேற்றம், இதை பத்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு எழுத்து கூட கிடையாதுங்க. இது விவசாய நாடு, இங்க விவசாயிகளுக்கு அதிகமா இருக்கிறோம். இன்னைக்கும் அறுபத்தி ரெண்டு சதவீதமான மக்களுக்கு வேளாண்மை தான் ஆதார தொழிலாக இருக்கிறது. ஆனால் விவசாயிகளை முன்னேற்றுவதற்கான நல கொள்கை, வெல்ஃபேர் பாலிசி மத்திய அரசாங்கத்திட்டும் இல்லை, எந்த மாநில அரசாங்கத்திட்டும் இல்லை. அப்ப எப்படி கொள்கை இல்லாத போது எப்படி சட்டங்கள் வரும், திட்டங்கள் வரும், எப்படி முன்னேற்றம் இருக்கும்? ஆக அடிப்படையிலேயே மத்திய மாநில அரசுகளுடைய கொள்கைகள் எது எந்த கட்சியா இருந்தாலும் இவருடைய நடைமுறை கொள்கை என்பது விவசாயிகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. விவசாயிகள் வருமானத்தை உயர்த்தணும், வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற திட்டங்கள் மட்டுமே இருக்குது ஒழிய, ஆனா இவங்க என்ன செயல்படுத்துறாங்கன்னா நிறுவனங்களை தான் கொண்டு வந்து எங்கிட்ட விடுறாங்க.
இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வேளாண் துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. இதுல முப்பதாயிரம் கோடிக்கு மேல எடுத்து மானிய திட்டங்களை செயல்படுத்துறாங்க. உரம் கொடுக்குறாங்க, விதை கொடுக்குறாங்க, இயந்திரங்கள் கொடுக்குறாங்க, இது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. கொடுக்கறதுனால நிறுவனங்கள் தயாரிக்கிற பொருளை மானியம்னு சொல்லி எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுல எந்த பொருளுமே தரம் இல்லை. நூறு ரூபா பொருளை முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி உங்களுக்கு நூறு ரூபா மானியத்தை கொடுக்க சொல்லி இருநூறு ரூபாய்க்கு எங்கிட்டே விற்கிறாங்க. நூறு ரூபாய்க்கு அந்த பொருள் சந்தையில தரமா கிடைக்குது. ஆனா அரசாங்கம் எவ்வளவுக்கு வாங்குது? முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி இருநூறு ரூபாய்க்கு எங்கிட்ட விற்கிது. அப்ப யாரு பேர்ல ஊழல் நடக்குது? விவசாயிகள் பேர்ல திட்டங்கள் ஊழல் நடக்குது. வேளாண்மை துறை என்பது விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை வாங்கி சந்தைப்படுத்தணும், மதிப்பு கொடுக்கணும், ஏற்றுமதி.
சந்தை
இவங்க என்ன பண்றாங்க? எங்களுக்கு பொருளை விற்கக்கூடிய நிறுவனங்களை வர சொல்லி அவங்ககிட்ட ஒரு காசு வாங்கிட்டு அதுக்கு ஒரு மானிய திட்டத்தை உருவாக்கி இந்த உரம் வாங்கிக்க, விதை வாங்கிக்க, மருந்து வாங்கிக்க, மண்வெட்டி வாங்கிக்கிறாங்க. விவசாயிட்ட மண்வெட்டி இல்லாம இருக்குமா? கடப்பாறை இல்லாம இருக்குமா? கடப்பாறை இல்லாம இருக்குமா? கடப்பாறை வச்சு விவசாயி கோரிக்கை வச்சானா? மண்வெட்டி கேட்டு கோரிக்கை வச்சானா? மருந்து கேட்டு கோரிக்கை வச்சானா? உரம் கேட்டு கோரிக்கை வச்சானா? ஆனா விவசாயி கேட்டு கோரிக்கை வைக்கிறது விலை கேட்கிறாங்க. ஆனா இவங்க கொடுக்குற விலை என்னது? ஊழல் பொருட்கள், மானிய பொருட்கள். ஆக இதெல்லாம் வேண்டாம். நீங்க முப்பதாயிரம் கோடி எடுத்துருங்க, எடுத்து விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்குல வச்சிருங்க. தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. அதாவது ஒன்றரை கோடி ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு அந்த முப்பதாயிரம் கோடி எடுத்துட்டு இருபதாயிரம், ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு உற்பத்தி மானியமா கொடுத்துருங்க. எனக்கு வேணுங்கிற விதை, உரம், மருந்து நான் வாங்கிக்க போறேன். நீங்க உங்க நிறுவனத்தை கொண்டு எங்கிட்ட வித்துட்டு இருக்கிற அரசாங்கமும் வேளாண்மைத்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் எதுக்கு நிறுவனத்துக்கு ஏஜெண்டா வேலை பார்க்குறீங்க? எங்களுக்கு ஏஜெண்டா வேலை பார்க்கறதாய மக்கள் வரி பணத்துல வேளாண்மைத்துறை ஒரு ரூபாய்க்கு உனக்கு சம்பளம் கொடுக்குது. ஆனா நீ ஏன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? நீ யாரோட ஏஜென்ட்? கார்பரேட்டோட ஏஜென்டா இருக்குது. விவசாயியுடைய முகவராக இருக்க வேண்டும், விவசாயியுடைய பொருளை சந்தைப்படுத்தணும். அதை விடுத்து விட்டு இவங்க என்ன பண்றாங்க? நிறுவனத்தோட ஏஜென்ட், கார்பரேட்டோட ஏஜென்டா மாறி போயிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு காரணம்.
ஓகே, இவ்வளவு ஒரு பிஸியான நேரத்துல மைத்தமிழ் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு கேள்விகளுக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக ரொம்ப நன்றி. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
மைத்தமிழ் மூலமாக இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் நிறுவனத்திற்கும் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.